மனிதரில் புனிதர் புனித ஷார்பெல் மக்லூப். பெக்காகாப்ரா என்ற இடத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் பிறந்தவர். புனித ஜோசப் சிறுவயதிலேயே தந்தையை இழந்தவர். தாய்மாமனின் பராமரிப்பில் வளர்ந்து வந்தார். சிறுவயது முதலான ஜோசப் தனிமையை நாடியதும் ஜெபத்தில் மிகுந்த ஆர்வத்தை காண்பித்ததும் வளர்ப்பு தந்தைக்கு சிறிதும் பிடிக்கவில்லை. இச்சூழலில் தனது இருபத்தி மூணாம் வயதில் யாருக்கும் தெரியாமல் மாய்புக் என்ற இடத்தில் இருந்து துறவு மடத்திற்கு சென்று ஒளிந்து கொண்டார். இம்மடம் மாரோனைட் என்று அழைக்கப்படும் துறவற சபையை சார்ந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இச்சபையின் உறுப்பினராக சேரும் பொழுது ஷார்பெல் என்ற பெயரை தெரிந்து கொண்டார். ஷார்பெல் என்பவர் இரண்டாவது நூற்றாண்டில் அந்தியோக் நகரில் மறைசாட்சி முடி பெற்றுக்கொண்ட புனிதர். ஈராண்டுகளுக்கு பின் துறவற வார்த்தைகளை எடுத்து கொண்டார். முப்பத்தி ஒன்றாம் வயதில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். இவருக்கு மிகவும் பிடித்த ஆன்மீக நூல் கிறிஸ்துநாதர் அனுச்சரம். இவர் பாலைவன முனிவர்களை பின்பற்ற முடிவெடுத்தார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் தனிமையை நாடி காட்டிற்கு சென்று பல தவங்களை புரிந்து தவமுனிவரானார். இவ்வாறு இருபத்தி மூன்று ஆண்டுகள் உருண்டோடின. இவருடன் வேறு முனிவர்கள் இருப்பினும் தனிமையையும் அமைதியையும் கடைபிடித்தார். மிக மிக சொற்பன உணவை எடுத்து கொண்டார். தரை தன் படுக்கை, மரக்கட்டை தான் தன் தலையணை. நாளடைவில் பொது நிலையினர் பலரும் அவரது ஆன்மீக ஆலோசனையும் ஆசிரையும் பெற அணுகிய வண்ணம் இருந்தன. இவ்வாறு பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்க திருச்சபையில் பாலைநிலம் சென்று தனிமையில் கடும் தவம் புரிந்து வாழ்ந்து வந்த தந்தையர்களின் மரபை நினைவு கூறும் வண்ணமாக தந்தை ஷார்பெலும் அவரது தோழர்களும் வாழ்ந்து காட்டினர். மாரோனைட் துறவிகள் என்பவர்கள் புனித மாரோ என்பவரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வந்தவர்கள். புனித மாரோ புனித ஜான் கிறிஸ்தோம் என்பவரின் உற்ற நண்பர். இத்தகைய துறவிகள் இன்றும் லெபனான் நாட்டில் வாழ்ந்து வருகின்றனர். பனிரெண்டாம் நூற்றாண்டில் இருந்தே மேலே திருச்சபையுடன் சங்கமித்து விட்டார்கள். இத்தகைய சங்கமம் மூலம் கீழே திருச்சபையின் நடைமுறையில் இருந்த மரபுகள் மகிமடைந்து போகாதிருக்க வழிவகுத்தனர். புனிதர் தனது வாழ்வின் இறுதியில் ஒரு சமயம் தனது சிற்றாலயத்தின் திருப்பலியின் வேளையில் எழுந்தேற்றத்திற்கு சற்று முன் வெட்டுண்ட மரம் போல் சாய்ந்தார். இதன்பின் எட்டு நாட்கள் நோயால் அவலுற்று ஆண்டவரின் பிறப்பு விழாவிற்கு முன்தினம் இறைவனடி சேர்ந்தார். அன்று முதல் இன்று வரை இவரிடம் வேண்டுதலின் மூலம் பக்தர்கள் பல நன்மைகளை பெற்று வருகின்றனர். இன்று வரை அவரது கல்லறையை தரிசிக்க வெகு தூரத்தில் உள்ள இடங்களிலிருந்து பல்வேறு மதத்தவரும் வருகை தருகின்றனர். இவரது உடல் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டு பல மாதங்களுக்கு பின் அழியா நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது.
புதிய பெட்டிக்கு இவரது உடல் மாற்றப்பட்டது. இந்த சூழலில் அவரது உடலிலிருந்து சிகப்பு நிற வேர்வை வெளிவந்து கொண்டிருந்தது. இதனால் வாரம் இரண்டு முறை இவர் மீது போர்த்திருந்த துணிகள் மாற்றப்பட்டன. பின்னர் மீண்டும் புதைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அவரது கல்லறை குழி சுவர்கள் அதே விதம் படிந்து காணப்பட்டது. உடல் அழியா நிலையில் இருந்தது. புனித ஷார்பெல் மக்லூப் எங்களுக்காக ஜெபியுங்கள்.